இது ஆர்ப்பரிப்பான கூட்டம். பார்த்தோன்னே அன்புமணியால தாங்க முடியல. இதுக்கு யார் காரணம்? அருள் காரணம். அருளை கொன்னு புடுங்க. பெற்றெடுத்த தந்தையே கொல்லணும் என்ற ஒரு நோக்கத்தோடு செயலாற்றி கொண்டிருக்கிற அன்புமணி இன்றைக்கு என்னை கொல்லுவதிலே, என்னை கொல்ல முயற்சிப்பதிலே எந்த விதமான ஒரு ஆச்சரியம் இல்லை. நாயக்கம்பாளையம் ஒன்றிய செயலாளர் அன்புக்குரிய தம்பி சத்யராஜ் அவர்களுடைய அப்பா அவரு இறந்துட்டாரு, தர்மராஜ் இறந்துட்டாருங்க. இறந்ததுக்காக போயிருந்தோம். போயிட்டு மறுமொழியில போயிட்டு மாலை போட்டு வர்றோம். வரும் வழியில சோளக்காட்டுல அன்புமணியால் நியமிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர் அந்த பதவியில நியமிக்கப்பட்டிருக்கிற ஜெயபிரகாஷ்னு ஒரு பையன், இன்னும் ஒரு பையன் சடையப்பன், இந்த மாதிரியான ரவுடி பசங்க ஒரு 15 பேர் திடீர்னு வந்து தாக்குறாங்க. எனக்கு நான் என்னன்னா, நாங்களும் ஒரு 25 காரில் போயிருந்தோம், ஒரு 150 பேர் போயிருந்தோம். அங்க போயிட்டு வரும்பொழுது அடிக்கிறானுங்க, அப்படியே கல்லுல காரை அடிக்கிறானுங்க. அடிக்கும் போது இருடா அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு வண்டி நிறுத்துறோம். நாங்க வந்து முன்னாடி போற வண்டி எங்களுடைய ஒன்றிய செயலாளர் ஆனந்த், அதுக்கடுத்து இன்னொரு ஒன்றிய செயலாளர் பச்சைமுத்து, நம்முடைய மாவட்ட செயலாளர் நம்ம ஒரு இவர் நம் நடராஜ், எல்லாம் இந்த மாதிரி வண்டியெல்லாம் ஒரு ஒரு வண்டி அடிக்கிறாங்க. நானும் என்னடா கருமம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கலான்னு பார்க்கும்போது பசங்க வந்து என்னை பிடிச்சிட்டானுங்க. ஆனால் நீ இறங்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. இப்போ எப்படின்னா என்ன ஒரு பிரச்சனைனா, என்னைக்கு நாங்கள் பொதுக்குழு சேலத்தில் நடத்தணுமோ, மருத்துவர் ஐயா அவர்களையும் செயல் தலைவர் அக்கா காந்தி அவர்களையும் ஸ்ரீகாந்தி அவர்களையும் என்னுடைய கௌரவ தலைவர் தியாகச்சம்மல் GK மணி அவர்களையும் இளைஞரணியுடைய தலைவர் தம்பி தமிழ்குமரன் அவர்களையும் வச்சு ஒரு மிக பிரம்மாண்டமான பொதுக்குழு. அந்த பொதுக்குழுல வன்னியர் சங்க காலத்திலே மருத்துவர் ஐயா அவருக்கு எப்படி ஒரு வரவேற்பு கிடைச்சது, அந்த மாதிரி ஒரு வரவேற்பு. அதுக்கு பின்னாடி அவர் நடைபயணம் வராரு. ஒரு ஒரு இடத்துலயும் 500 பேர் 1000 பேர் கூட்டம். அதுவும் பெண்களை கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. இது ஆர்ப்பரிப்பான கூட்டம். பார்த்தோன்னே அன்புமணியால தாங்க முடியல. இதுக்கு யார் காரணம்? அருள் காரணம். அருளை கொன்னு புடுங்க. இது இன்னொன்னு சொல்றேன் கேளுங்க. அங்க கல்லுல தாக்குன பின்னாடி வரானுங்க பசங்க. 3 பேரு கத்தி, பெரிய கத்தி, 5 பேரு இரும்பு பைப்பு. நீங்க எங்க காரெல்லாம் பாருங்க, 6 காரை கண்ணாடி கதவெல்லாம் அடிச்சு நுணுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம என்னை நோக்கி கத்தி எடுத்துட்டு வர்றானுங்க. டேய் அன்புமணி உன்னை கொல்ல சொல்லிட்டாரா, இன்னைக்கு உன்னை கொல்றேன்டா. இதே வார்த்தை, இதே வார்த்தை. என்ன வார்த்தை? டீசன்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ்ன்னு சொல்லிட்டு நாட்டை ஏமாற்றி கொண்டிருக்கிற அன்புமணி சொன்னாரு, உன்னை கொல்ல சொல்லி சொன்னாரு அப்படின்னு சொல்லி கத்தி எடுத்துக்கிட்டு என்னை நோக்கி வர்றான். வரும்பொழுது அந்த பசங்க விஜயகுமார், நான் அந்த மாவட்ட செயலாளர் நடராஜன் குறுக்கு வந்து உளுந்து என்னை காப்பாத்துறாங்க. அதனால் அவங்களுக்கு பாதுகாப்பு, அவங்களுக்கு பாதிப்பு.
என்னன்னா, ஏங்க, பெற்றெடுத்த தந்தையே கொல்லணும் என்ற ஒரு நோக்கத்தோடு செயலாற்றி கொண்டிருக்கிற அன்புமணி இன்றைக்கு என்னை கொல்லுவதிலே, என்னை கொல்ல முயற்சிப்பதிலே எந்த விதமான ஒரு ஆச்சரியம் இல்லை. என்னன்னா, பெற்றெடுத்த தந்தை 36 வயசுல எந்த வீட்டை விட்டு வெளிவராத ஒரு இளைஞனை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக்கியவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அப்படிப்பட்ட அவரு தான் 50 ஆண்டுகள் உழைத்து உருவாக்கிய அந்த கட்சிக்கு தலைவராக நியமிக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை கொலை செய்ய வேண்டும் என்று ஒரு கொடூர சிந்தனை உடைய அன்புமணி என்ன கொல்றது? நான் யாருங்க? நான் என்ன அந்த கட்சி உருவாக்கணும்னா, அவரு கூட ஒரு 25 வருஷமா தமிழ்நாடு முழுக்க போயிருக்கிறேன். அன்புமணி வாழ்க, அன்புமணி வராரு, அன்புமணி வராருன்னு சொல்லி ஊர் ஊரா போய் கொடியேற்றி இருக்கிறோம். அந்த ஏற்பாடுகளை செய்தோம். அதுல வரலாறு 2 பேர் தான், நானும் அறிவுச்செல்வனும். அறிவுச்செல்வன் செத்து போயிட்டான். அறிவுச்செல்வன் கொலைக்கான காரணத்தையும் விரைவில் வெளியிடுவேன். அவனு செத்ததுக்கு காரணத்தை விரைவில் வெளியிடுவேன். அதற்கும் காரணம் சொல்லுவேன். இதே மாதிரி என்னை சீண்டிக் கொண்டே இருந்தால் நான் பல உண்மைகளை சொல்லுவேன். பல உண்மைகளை, அன்புமணியை பற்றி பல உண்மைகள் எனக்கு தெரியும். நான் கூடவே இருந்தவன். என்ன சீண்ட வேண்டாம். இந்த மாதிரி மிரட்டல்களை நான் பயந்துக்க மாட்டேன். என்ன காரணம், மருத்துவர் ஐயாவுடைய பள்ளியிலே படித்த மாணவன் கல்லெடுத்து அடிச்சு என்னை கத்தியை காட்டினா நான் பயந்துக்கணும். இது ஜனநாயக நாடு, இது மன்னராட்சி இல்லை. ஜனநாயக நாடு, மன்னராட்சி கிடையாது. இதுல நியாயம், நீதி, நேர்மை, சட்டம் ஒழுங்கு இதெல்லாம் இருக்குது. நியாயம், நீதி, நேர்மை, சட்டம் ஒழுங்கு இதெல்லாம் காப்பாதற்கு காவல்துறை. எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, 10 காவல்துறை வர்றாங்க, டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர். அவனுக்கு கத்தி எடுத்த உடனே அவங்களும் பயந்துக்கிட்டாங்க. ஏன்னா அவர்களும் மனிதர்கள் தானே. கத்தி எடுத்து அந்த பெரிய பெரிய தடி, இரும்பு ராடு எடுத்தோடனே காவல்துறையும் பயந்துக்குச்சு. அந்த பயத்தினால நான் உள்ளே தான் கார்ல உட்காந்துட்டு இருந்தேன். நான் இறங்குறது தான், இறங்கி அவன்கிட்ட நீதி கேட்கலாம், நியாயம் கேட்கலாம். என்னப்பா என்ன பண்ண முடியும்? அடிப்பான், கொல்லுவான், போனா போயிட்டு போகுது. என்ன அந்த உயிர் என்னைக்கோ ஒரு நாளைக்கு போக போகுது. 100 வயசா வாழ போறோம், 100 வயசா வாழ போறோம், எப்பயோ சாவறோம். இப்ப அன்புமணி கையால சாவற மாதிரி இருக்கட்டும். அன்புமணி கையால எங்க ஐயாவுடைய பெத்த மகன் அன்புமணியால செத்த மாதிரி இருக்கட்டுமே அப்படின்னு கூட நினைச்சேன். சரி வேண்டான்னு சொல்லிட்டு அமைதியாக என்னை விடல.
மாவட்ட செயலர்லாம் என்னை விடல, நான் வந்துட்டோம். நான் வந்து என்னை பொறுத்தவரையில் என் மேலே எந்த நடவடிக்கைகளும் எடுக்கலாம், எதுவுமே பண்ணல, ஒரு வார்த்தை கூட அதிர்ந்து பேசல, திட்டி பேசல. எங்களை போய் கொல்லணுங்கிற நோக்கத்தோட அன்புமணி அந்த ரவுடி கூட்டத்தை அனுப்புறாருன்னா இது ரொம்ப வருத்ததாக இருக்குது. இவர் வந்து சொல்றாரு மேடைக்கு மேடை, நான் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வேன், நான் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வேன்னு. இவர் ஆட்சிக்கு வந்தா கூட இருக்கிற ஒரு ஒருத்தரா பார்த்து கொன்னு விடுவாரு. தமிழக மக்கள் இவை அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல. நான் என்ன சொல்றேன், மருத்துவர் ஐயா பாட்டாளி மக்கள் எங்க ஐயா கிட்ட தான் இருக்குது. 6% வாக்காளர்கள், 5.87% வாக்காளர்கள் எங்க ஐயா கூட தான் இருக்கிறாங்க. இதை தான் நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறேன். அப்படிதான் இருக்கிறாங்க. காயமேடு 6 கார் உடைக்கப்பட்டிருக்கிறது. காயம் ஒரு 10 பேத்துக்கு மேல இருக்கும். இப்ப எத்தனை பேர் அட்மிட் ஆயிருக்கான்னு தெரியல, பார்க்க போறோம் போய். காவல்துறை மட்டும்தான் நம்புறோம் நாங்க. அங்கேயே சொன்னாங்க, என் கூட இருந்தவங்கலாம் சாலை மறியல் பண்ணலாம், நீதி கேட்டு சாலை மறியல் பண்ணலாம்னாங்க. வேண்டாம்பா, அவங்க பண்ணின அராஜகத்தை நம்மளும் கையில் எடுக்கக்கூடாது. நம்ம ஒரு சட்டமன்ற உறுப்பினராக தேர்தல் செய்யப்பட்டிருக்க மக்கள் எப்படி. இன்னொன்று எனக்கு என்னன்னா, அன்புமணி வச்சுக்கிட்டே அந்த பையன் 3 நாளுக்கு முன்னாடி நீ நடமாட முடியாத வெட்டுறாங்க உத்தரவுன்னு பேசுறான். அதுக்கு சிரிச்சுக்கிட்டு அதை ஆதரிக்கிறாரு. அப்படின்னா இதில் முதல் குற்றவாளி அன்புமணி தான். என் மீது நடத்தப்பட்ட கொலைவெறி தாக்குதலுக்கு முதல் குற்றவாளி அன்புமணி. அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அவர் மீது வழக்கு பதிவு செய்யவிட்டால் மிக கடுமையாக போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம். ஏங்க வீடியோ இருக்குது. ஜெயபிரகாஷ்னு ஒரு பையன், அந்த இது எங்க லிஸ்ட்டுங்க.
அதாவது
ஜெயபிரகாஷ் ஒரு பையன், சடையப்பன் ஒரு பையன், இன்னும் பையன் அந்த கத்தி எடுத்துட்டு வந்தவன் சடையப்பன், சங்கர்னு ஒரு பையன் கத்தி எடுத்துட்டு வந்தான்.
இல்லை, இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, காலையில சட்டமன்ற உறுப்பினர் அங்கே அஞ்சலி செலுத்துறதுக்கு வர்றதா முடிவு பண்ணியாச்சு.
ஆமா,
அவர் வந்து ஐயா போட்ட ஒன்றிய செயலாளர், இறந்து போனவரோட அப்பா சத்யராஜோட அப்பா, ஐயாவோட ஒன்றிய ஐயா போட்ட ஒன்றிய செயலோட அப்பா. அதுக்கு எம்எல்ஏ வர்றதா அங்கே தகவல் வந்துருச்சு. இந்த பையன் இவங்க போய் இந்த ஜேபி பையன் என்ன பண்றான்னா, அங்கே போய் அவர் இங்கே வரக்கூடாது, வந்தால் பிரச்சனை ஆகுங்கிறத மிரட்டுறான். அதை மீறி எல்லாம் எங்கள் குடும்ப நண்பர் அவர் வருவார், எங்களுக்கெல்லாம் ஐயா தான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்ன உடனே நாங்கள் இங்கிருந்து 20, 20, 25 காரில் போனோம். எல்லா மாவட்ட செயலாளர்களும் போகிறோம். போயிட்டு அஞ்சலி செலுத்திட்டு நாங்கள் வரும்பொழுது, அஞ்சலி செலுத்த போகும்போதே ஒருத்தர் சண்டை கிழக்கிறான். அப்போ போலீஸ் வந்து நிறுத்தி அவனை தடுத்து கூட்டிகிட்டு போயிடுது. செலுத்திட்டு அஞ்சலி செலுத்திட்டு அமைதியான முறையில் அஞ்சலி செலுத்திட்டு வரும்போது திட்டமிட்டு, ஆனால் கட்டாயமாக ஏதாவது ஒன்று பண்ணணும். ஏன்னா நான் ஏற்கனவே ஒரு ஃபேஸ்புக்கில் சொன்னேன், இந்த பையன் விளம்பர பிரியர், விளம்பரத்துக்காக எது வேணாலும் பண்ணாலும். இவங்க எல்லாருமே பல்வேறு வழக்குகள், அதாவது மெயினாக யாருன்னா ஜேபி மாவட்ட செயலாளர், அவரோட கூட வணிக சங்கத்தின் செயலாளர் சங்கர், இந்த சடையப்பன் ஒரு ஒன்றிய செயலாளர், இவங்க எல்லாத்து மேலே பல வழக்குகள் இருக்குது.
இவங்க எல்லாம் ஒண்ணு சார்.
இவங்க விளம்பரத்துக்காகவே ஏதாவது பண்ணணும், நமக்கு ஏதாவது பதவி கிடைக்கணும் பண்றாங்க, ரவுடி நினைச்சு பண்றாங்க.
அதாவது பெரிய ரவுடி ஆனா பெரிய கட்ட பஞ்சாயத்தா
இந்த கட்சியில உழைப்பவர்களுக்கு இந்த மாதிரி பண்ணி இதெல்லாம் பண்ணி எல்லாம் போய் பண்ணனா ஐயா கூட இருந்து யாரும் போக மாட்டாங்க. எல்லாருமே ஐயாவோட தான் பயணிப்பாங்க.
நிறைய
இந்த மிரட்டலுக்கெல்லாம் யாரும் பயப்பட மாட்டாங்க. எல்லாத்துக்கும் எல்லாமே தெரியும். நாங்கள் அமைதியான முறையில் போகிறோம், நம்ம அமைதியான முறையில் நாங்கள் போகிறோம், அவ்வளோதான்.
இங்க இன்னொன்னு எங்க இருங்க,
சோசியல் மீடியால 2 மாசமா மோதிக்கிட்டு இருக்கீங்க. சோசியல் மீடியால 2 மாசமா மோதிக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டு தரப்புல மோதிக்கிட்டு இருக்கீங்க.
எங்களுடைய மாவட்ட செயலாளர் கதிர்ராஜன் சொன்ன மாதிரி, காவல்துறை செயலர் கதிராஜன் சொன்ன மாதிரி நாங்கெல்லாம் பல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம், காவல்துறை நடவடிக்கை எடுக்கல.
அதை அடக்கவே இல்லை. காவல்துறை தான் நடவடிக்கை எடுக்கலையா? காவல்துறை தூண்டி விடுறதா இந்த சம்பவத்துக்கான காவல்துறையா?
இப்போ நம்ம இல்லைங்க, ஃபேஸ்புக் நடந்தெல்லாம் நான் கொடுத்தது சைபர் கிரைம்லாம் கொடுத்துருக்குறோம். இப்போ இன்னொன்று, எங்கள் மாவட்ட செயலர் ரத்தனம் சொன்ன மாதிரி
அருள்ல இந்த சம்பவத்துக்கு காரணம் காவல்துறையா? நீங்க சொல்லி பெட்டிஷன் கொடுத்து நடவடிக்கை எடுக்கல.
இது காரணம் அன்புமணி. இத்தனை நிகழ்ச்சிகளுக்கும் காரணம் அன்புமணி. டீசன் அண்ட் டெவலப்மெண்ட் பேசுகிற அன்புமணி தான் என் மீது கொலவெறி தாக்குதல் செய்வதற்கு காரணம். அவர் தூண்டுதல் தான், அவர் சொல்லி தான் இந்த பசங்கள்லாம் செஞ்சாங்க.
சம்பவம் நடக்கிறது காவல்துறைக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருக்குமா? அங்க காவல்துறை வந்திருக்காரு, டிஎஸ்பி இருந்தாரு.
சார், காவல்துறைக்கு நான் நேற்று
இல்லைங்க, அது ரொம்ப சிங்கிள் ரோடு, 10 அடி ரோடு. அந்த ரோடு இந்த ரோட்ல வர்றது தெரியாது.
இரவே நான் எஸ்பி அலுவலகம் வரைக்கும் எல்லாம் சொல்லிட்டேன். இந்த மாதிரி எங்கள் ஒன்றிய அப்பா இறந்துட்டாரு, காரியத்துக்கு போகிறேன் சார்னு, நீ வாங்க காவல்துறை பாதுகாப்பு கொடுக்குறோன்னு சொன்ன அதையும் மீறி தான் அவங்க அடிக்கிறாங்க.
போலீஸ் காவல்துறை
ஆனால் சார்
காவல்துறை கடும் நடவடிக்கை எடுக்கணுங்க, எல்லாத்தையும்
மூலமா வந்து
இன்னொன்று இது இருங்க, எதிர்த்தாக்குதல் பண்ண முடியாதெல்லாம் இல்லை, பண்ணக்கூடாது.
ரிமாண்ட் பண்ணணும்.
ஏன்னா நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், சட்டத்தை மதிக்கிற இடத்துல நம்ம இருக்கிறோம். 100% சட்டத்தை மதித்தாக வேண்டும். அதுக்காக தான் எந்த விதமான எதிர் சண்டையும் போடக்கூடாதுன்னு சத்தம் போட்டு எல்லாத்தையும் வண்டியில் ஏற்றி கொண்டு வந்தோம்.